அடுத்த செய்தியாக, தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை நினைவு நாளை முன்னிட்டு திருநெல்வேலி கோவில்ல சாப்பாடு போட்டிருக்காங்க. சமபந்தி நடைபெற்றிருக்கிறது. சபாநாயகர் அப்பாவுலாம் கலந்துட்டு இருக்காரு. இந்து அறநிலைத்துறை ஊழியர்கள்லாம் அதுல கலந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. ஆனா பாருங்க, அங்க வெளியில வந்து நரிக்குறவ இனத்தை சேர்ந்த அந்த சிறு குழந்தைகள் இருந்திருக்காங்க. கோவில் ஊழியர்கள் அவங்கள விழுற விடமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காணொளிகள் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. சமூக நீதி சமநீதி குறித்து பேசக்கூடிய திமுக அப்படி பண்ணிருச்சே அப்படின்னு பெரிய கவலைகள் எல்லாம் பொதுமக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சீனி சக்கர சித்தப்பா ஸ்லேட்ல எழுதி நக்கப்பா அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப வாழக்கூடிய ஒரே கட்சி இந்த உலகத்திலேயே, இந்த அந்த சராசரத்திலேயே ஈரேழு லோகத்துல ஒரு கட்சி உண்டுன்னா, ஒரு பிராடுக்கார பைய கட்சி உண்டுன்னா திமுக தான். ஏன்னா அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. நாங்கள் அனைத்து மதத்தையும் சமமாக நடத்துபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரம்ஜான் கஞ்சி குடிப்பாரு, கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்துப்பாரு, அங்க போய் நின்றுட்டு இந்து மதத்தை சகட்டு மேனிக்கு பேசுவாரு, இந்து தர்மத்தை பத்தி கேவலமா பேசுவாரு. திருநீர் கொடுத்தா அதுவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சமாதிக்கு போய் அங்க திருநீர் கொடுத்தாலும் அந்த திருநீரை உட்டெறிவாரு, குங்குமம் வச்சா அழிப்பாரு. அப்பேற்பட்ட சகிப்புத்தன்மை நிறைந்தவர் தான் தமிழக முதல்வர். அந்த முதல்வர் இந்து மதத்தை பத்தி அவர் பையனை என்ன சொல்றாரு, டெங்கு மாதிரி மலேரியா கால்ரா மாதிரி இத அழிப்போம் ஒழிப்போம் சொல்ல, இத அழிப்போம், இந்து மதத்தை அழிப்போம் சொல்லி பேசுறாரு. அவ்வளவு ஒரு வன்மமான கட்சி. ஆனா மேடையில என்ன சொல்லுவாங்க, நாங்க அனைத்து மதத்தையும் சமமாக நினைப்பவர்கள், சமூக நீதிக்கான கட்சி, எல்லா மக்களுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நீங்க என்னன்னு பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு கருணாநிதி எழுதின மாதிரி அது அந்த திருக்குறளையே திருவள்ளுவர் எழுதல. தட்சிணாமூர்த்தி என்ற பெயரில் வளர்ந்து பின்னர் கருணாநிதியாக மாறி தன்னைத்தானே கலைஞர் என்று அழைத்துக் கொண்ட இந்த தத்தியோட அப்பா அவர் கையெழுத்துல அப்படியே இருக்கும்,
தொண்டர்களால் முத்தமிழ் தலைவர்
வித்தவர், முத்தமிழ் வித்தவர். எந்த தொண்டனும் சொல்ல, இந்த பையனே சொல்லிட்டானுங்க. நீங்க கூட என்ன எல்லாரும் என்ன எழுச்சி நாயகன்னு சொல்லணும். இனிமே எழுச்சி நாயகன்னு என்ன ஒரு அடைமொழியோட சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு திருத்துறைப்பூண்டி பழனிசாமி சொன்னாரு, இனிமே இனிமே எல்லாரும் இளைய தர்ம போராளின்னு சொல்லி ஏன் சொல்லக்கூடாது? நானும் அவர் மாதிரி தானே பேசி செயல்படுறேன்.
இல்ல, நேயர்களுக்கு அந்த கோரிக்கையாவே வச்சிடறோம் நம்ம அடுத்த நிகழ்ச்சி.
இல்ல, நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்க அவரை முத்தமிழ் வித்தவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அவர் கலைஞர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் எந்த விதத்துல இதுக்கு தகுதி இல்லாதவன் நானு? நீங்க அவரையே அப்படி சொல்லும் போது நான் ஏன் இருக்கக்கூடாது? அதனால இதை மனதில் வச்சுட்டு எல்லாரும் செயல்படுங்க. அவர் வந்து அவரும் அவங்க சம்சாரத்தை கோவில் கோவிலா அனுப்புவாரு. அதுக்கப்புறம் இது ஏற்றத்தாழ்வு உள்ள சமுதாயம் அப்படிம்பாரு. அவர் வந்து மெஜாரிட்டிசத்தை பத்தி பேசுவாரு. அவர் வேட்பாளர் நிறுத்தும் போதே பாருங்க, கும்போணத்துக்கு இந்த இந்தாண்ட செங்கல்பட்டுல இருந்து கும்போணத்துக்கு இந்தாண்ட வரைக்கும் வடக்க வரைக்கும் பழையாச்சி வேட்பாளர் நிறுத்துவாரு. கும்போணத்துக்கு தெற்க போயிட்டீங்கன்னா கல்லறையோ தேவரையோ வேட்பாளர். அந்த அளவுக்கு அவர் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடியவர். அவங்க ஜாதிக்காரரை வந்து எங்கேயுமே நிறுத்த மாட்டார். ஏன்னா மொத்தமே தமிழ்நாட்டுல பத்து பதினஞ்சாயிரம் பேர் தான் இருக்காங்க. ரொம்ப மோஸ்ட் மைக்ரோ மைனாரிட்டி. நம்ம அவங்கள ஜாதி வித்தியாசத்துக்காக நம்ம பேசல, இன்ஃபேக்ட் கொண்டாடுறோம். இசையால அவங்க இறைவனை ஆராதிக்கிறாங்க. மனிதர்கள் மனத்தை லகுவாக்கக்கூடிய, மனிதர்களுக்கு உள்ள கவலைகளை போக்கக்கூடிய, அப்படி ஒரு இசை மழை பொழியக்கூடிய ஒரு மாபெரும் சமுதாயம். இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஏதோ அதுல ரெண்டு மூணு புல்லூரிகள் கேடு கட்டவங்க இருக்காங்கிறதுனால ஒட்டுமொத்தமா அவங்கள பேசக்கூடாது. ஆனா இவங்க பாருங்க, நாங்க வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத சமநீதி சமூக நீதியை பாதுகாக்கும் டாய் பாப்பார் பையல அப்படிம்பாங்க இந்த மதம். அதுக்கப்புறம் இந்து மதம் ஒரு கேடுகட்ட மதம் அப்படிம்பாங்க. ஏங்க இந்த சமூக நீதி சம நீ ஆரிய கைக்கூலியா, நீ கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவனா, நீ பார்ப்பன அடிமையா, சூத்திர சங்கியா, புது புது வார்த்தையெல்லாம் அவனை கண்டுபிடிப்பானுங்க. அப்படி ஒரு சீழ்மனம் படைத்த வக்கர புத்தி கொண்ட இந்த திமுக ஆளும்போது இதெல்லாம் இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு போற போக்குல நான் சொல்ல, நீங்களே பார்த்திருப்பீங்க. சேலத்துல ஒரு கோவில், அவர் ஒருத்தர் வந்து திமுக இருக்கக்கூடிய ஒரு இடைச்சாதிக்காரர். நம்ம ஜாதியை பத்தி நாம பேசுறதில்ல. என்னுடைய ப- பிரயாணிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பிஜேபியில தொண்ணூறு சதவீதம் பேரோட ஜாதி என்னன்னு எனக்கு தெரியாது. பைபிள் சண்முகம்னு என் நண்பன் இறந்த அன்னைக்குதான் அவன் வன்னியருங்கிறது எனக்கு தெரியும். அது வரைக்கும் அவன் ஜாதியே எங்களுக்கு தெரியாது. மதுரை ராஜகோபாலன்னா எல்லாரும் ஐயருன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவரு இறந்த அன்னைக்குதான் எங்க சம்பிரதாய பழக்கம் பிரகாரம் ஆறு மணிக்குள்ள பாடி எடுத்து நான் செத்து போன அன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு வெட்டுறாங்க அவரை கற்கல்ல. சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சரை இல்லைங்க அத்வானி நாளைக்கு வராருங்க, யாருன்னா வரட்டும், எங்க ஜாதி சம்பிரதாய பிரகாரம் அவர் ஆறு மணிக்குள்ள அவருடைய இறுதி காரியங்களை முடிக்கணும். அப்பதான் அவர் வந்து செட்டியாரோ வேற ஏதோ ஒரு கம்யூனிட்டிங்கிறது தெரியும். எல்லாரும் அவர் வந்து பாப்பார பையன் என்ன ஊரே திட்டிட்டு இருந்தது, பழைய பாபால இருந்து எல்லாரும், வீரமணில இருந்து எல்லாரும். அந்த அளவுக்கு ஜாதியற்ற சமுதாயத்தை ஜாதியே பார்க்காம மனிதனை மனிதனா பார்க்கக்கூடியதை நம்ம சங் பரிவார்ல பாக்குறோம். ஆனா அங்க நீங்க பாத்தீங்கன்னா இவன் என்ன ஜாதி, ஆஹ் இந்த ஊர்ல இந்த ஜாதி ஜாஸ்தி இல்லையா, இவன் இந்த ஜாதியா இருப்பானோ, ஏன் இவனுக்கு இந்த புத்தி தாங்க, ஏன்னா இவன் இந்த ஜாதி ஏன் அப்படின்னா நீங்க அன்டச்சபிளையும் அங்க கடை கடை கை கொள்றது அங்கதான். நீங்க ஒரு திமுக தலைமை அலுவலகத்துக்கு ஒருத்தர் வந்துட்டு என்ன பூச்சி முருகன் ஆபீஸுக்குள்ளே உள்ளீங்க, நான் வந்து பட்டியலின சமுதாயங்கிறதுனால என்ன கேவலப்படுத்தினாரு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி பல பல ஊர்கள்ல பஞ்சாயத்து போர்டு தலைவரா எஸ்சி இருப்பாங்க, துணைத் தலைவரா வேற கம்யூனிட்டியில இருப்பாங்க. அந்த தலைவருக்கு எந்த மரியாதை ஹைகோர்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. கீரப்பாளையம், புவனகிரி இந்த மாதிரி பகுதிகளில் சுதந்திர தினத்தன்னைக்கு தேசிய கொடி கூட ஏற்ற விட மாட்டாங்க. அவங்க துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேர்ல கொண்டிருப்பாரு. ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தரையில கொண்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடிய திமுக சேலத்துல இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய செயலாளர், ஏய் என்னடா இந்த கோவிலுக்குள்ள எப்படிடா வந்த அப்படின்னு பூனா சூனான்னு அவ்வளவு கெட்ட வார்த்தையில ஏசுறத நீங்க பார்த்திருப்பீங்க. வீடியோ வைரலா போச்சு. அந்த அளவுக்கு ஒரு கொடூர மனம் படைத்த, அரக்க மனம் படைத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கும் அவங்க நியாயமா இல்லை. நீங்க இஸ்லாமியர்களுக்கு அவங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுற அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்க யாருக்குமே நியாயம் இல்லாத தன்னுடைய குடும்பத்தை மட்டும் வளப்படுத்தணும், அந்த ஒரு குடும்பத்திற்கான கட்சி அது. அதனால அவங்க வந்து எல்லா இடங்கள்லயுமே பொய்யா புழுவி. இந்த அப்பாவும் இருக்காரு, சபாநாயகர் அப்பாவும் தான் அந்த நிகழ்ச்சியில இருந்திருக்காரு.
கலந்துருக்காரு. அண்ணாதுரை நினைவு நாளை முன்னிட்டு போடப்பட்ட ஹிந்து அறநிலையத்துறை சார்பில் போடப்பட்ட
அதான் இந்த அண்ணாதுரை யாருன்னு பாருங்க. அடியே மீனாட்சி, உனக்கெதற்கடி வைர மூக்குத்தி, கயட்டடி கள்ளி. இந்த மீனாட்சிங்கிறது அடியே மீனாட்சிங்கிறது அவங்க அம்மாவோ தங்கச்சியோ அவங்க அக்காவோ இல்ல, மதுரை மீனாட்சி அம்மன். அந்த மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்து பேசினது யாரு? அண்ணாதுரை. அதே மாதிரி ஏரோட்டம் உழவனுக்கு உணவில்லை, தேரோட்டம் உனக்கு ஏன் தியாகராசா பேசினது இந்த அண்ணாதுரை கும்பல். தில்லை நடராஜனையும் ஸ்ரீரங்க கோவிந்தராஜனையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அன்னாளே நன்னாள் பொன்னாள். இவங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா அல்லாவையும் இயேசுவையும் இந்த மாதிரி நாங்க சொன்ன மாதிரி செய்யணும். ஆகட்டுமே, வாயிலே சுன்னத் பண்ணுவான் அந்த பயலுக்கு, வாயில சுன்னத் பண்ணுவான். அந்த இவங்களுக்கு வந்து அடி உதைக்கு தான் இவனுக்கு திமுக காரன் பயப்படுவான். ஆளுங்கட்சியா இருக்கும்போது தொடகத்தி நாங்க யார் தெரியுமா அப்படிமா. எதிர்கட்சி ஆனோம்னா பம்மி வீட்டுக்குள்ள இருப்பான். இந்திரா காந்தி மிஸ் ஆகும் போது அந்த தரையில பிறல்ற அளவுக்கு இருந்த துண்டு அன்னைக்கு மடிச்சு வீட்டுக்குள்ள வச்ச பயலுவ. நீங்க அந்த எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழுக்குள்ள அந்த பெரிய துண்டு, நீங்க கருணாநிதியோட பழைய படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, அண்ணாதுரை போட்டோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா, நாஞ்சில் மனோகரன், நெடுஞ்செழியன் எல்லாருடைய படத்தையும் பாருங்க. தரையை கூட்டுற அளவுக்கு ரோட்ல போகும்போது குப்பையை பெருக்கிட்டு போற அளவுக்கு துண்டு இருக்கும். அந்த துண்டு ஏன் இப்ப போடுறது இல்ல திமுக காரன்?
ஷார்ட் ஆயிடுச்சு அது இப்போ இல்லையா? ஃபேஷனுக்காக ஷார்ட் ஆயிடுச்சு.
ஃபேஷன் எல்லாம் ஒரு புண்ணாக்கு இல்ல. அன்னைக்கு பயந்து போய் எடுத்து வச்சானுங்க பாருங்க, அப்படியே மறந்துட்டானுங்க. அவ்வளவு தைரியசாலிங்க இந்த பயலுவ இவங்க. அதே அப்பாவு என்ன சொல்றாரு, அந்த அண்ணாதுரை வந்து, அண்ணாதுரை யாரு? சாமியே இல்லைன்னு. சாமியே இல்லைன்னு என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ அவருக்கு சமபந்தி போஜனம் கோவில்ல போடுற, இந்து கோவில்ல இந்து சாமியே இல்லை, இந்து சாமினா இல்லைன்னு சொன்னவர் அவரு. ஒரு ராமாயணத்தை படிச்சுதான் கம்பராசம் எழுதினவர், கம்பராமாயணத்தை கேவலப்படுத்தி தான். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களையும் ஆபாசமா அறிவுறுப்பா அவர் வந்து நல்லவர், படித்தவர், பண்பாளர், அவர் கருணாநிதி எழுதி கேவலமா இல்ல இல்ல, அவர் இப்ப இருக்கிற திமுக மாதிரி அவர் வந்து வக்கரமானவர் கிடையாது அப்படின்னா, இந்த வக்கரத்துக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது இந்த இந்த ஒரு சமுதாயத்துல இந்த ஒரு சரிவை ஆரம்பிச்சு வச்சதே ராமசாமியும் அண்ணாதுரையும் தான். அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு வக்கரத்தின் உச்சம்.
அரசியல் இயக்கமா வந்ததுக்கு பிறகு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு ஏத்துக்கிட்டாங்க இல்லையா? ஒரு ஒரு தெய்வம் இருக்குன்னு ஏத்துக்கிட்டாங்க இல்லையா?
சரி, அந்த ஒரு தெய்வம்ங்கிறது அது அல்லா இயேசு எல்லாத்துக்குமே பொருந்தும்ல. அப்ப அவர் வந்து இவங்க இந்த பையனோட அண்ணாதுரையை மதிக்கலன்னு நினைக்கிறேன். அண்ணாதுரை பையன் வந்து தொண்ணூத்தி பரிமாணம் சிஎன்ஏ பரிமாணம் தொண்ணூத்தி ரெண்டுலயோ தொண்ணூத்தி மூணுலயோ நைன்டிஸ்ல தான் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிட்டு கடன் தாங்காம செத்து விட்டாரு.
பரிமளம்.
தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் திமுக ஆட்சியில இருக்கும்போது தான் அந்த அவர் வந்து அவர் எளிமையாக வாழ்ந்தவர் அப்படின்னா அவரை வந்து பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்து அவருக்கு ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்கல்ல, அவர் தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டார்ல. அப்ப என்ன பண்ணலாம், சர்ச்சிலையும் மசூதியிலையும் மசூதியில அவருக்காக தூவா சொல்லி, அவங்க வந்து ஓரிரை கொள்கையில இருக்கிறவங்க, தனி மனித துதிபாடு கூடாதம்பாங்க. ஆனா முகமது நபியை மட்டும் எங்கள் உயிரினும் மேலான நபி, நாம மட்டும் என்ன வேறவா சொன்னோம் அவரை, உங்களுக்கு உயிரினும் மேலான நபி இருந்துட்டு போட்டோம், நம்ம ஒண்ணும் தப்பா சொல்லி அதை நீங்க வந்து அட்லீஸ்ட் அண்ணாதுரைக்காக நீங்க ஒட்டுமொத்த ஓட்டு திமுக போடணும்னு நினைக்கிறீங்க, திமுக தான் பாய்மார காப்பாத்துற கட்சிங்கிறீங்க, திமுக தான் உங்களுக்காக பேசக்கூடிய கட்சிங்கிறீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டது செய்யற மோடி பிஜேபி எல்லாம் கெட்டவன் தீயவன் ஃப்ராடு, நம்மளை அழிக்க வந்த அசுரன் அப்படின்னு நினைக்கிற நீங்க, உங்களை உயிர்க்க வந்த அந்த கட்சிக்கு அந்த அந்த கட்சியை ஆரம்பிச்ச அண்ணாதுரைக்காக நீங்க அவருக்காக ஒரு ஒரு நாள் ஒரே ஒரு வேளை நீங்க தூவா சொல்றதுல என்ன ஆயிட போகுது உங்களுக்கு? அவருடைய ஆன்மாவும் இறைவன்கிட்ட போய் நாம என்ன அவருக்கு வந்து சோனத்துல எழுபத்தி ரெண்டு கன்னிகை கிடைக்கணும்னு சொல்ல போறோம். இப்ப அவர் இருந்தாருன்னா நூத்தி இருபது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு நூத்தி இருபது வயசுல அவருக்கு இரண்டு கன்னிகை கிடைத்தால் என்ன, கிடைக்கல என்ன என்ன? அப்படி இருக்கும்போது நம்ம எழுபத்தி ரெண்டு கன்னிகைக்காக அவருக்காக நம்ம பேச போறோம். இல்ல கிறிஸ்துவர்களாவது குறைந்தது பரம பரம பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, இந்துக்களை எள்ளி நகையாடிய இந்த அண்ணாதுரை என்ற அறிஞர் அண்ணா என்று அறியப்படக்கூடிய இந்த அண்ணாதுரையின் ஆன்மா நற்கதி அடைவதற்காக உங்களுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரமாக உங்களுக்குள் முத்திரையாகி இந்த பரிசுத்த ஆவிக்குள்ளே அவர் பூவாராக, ஆமென் அப்படின்னு நீங்க ஒரு தடவை அவருக்காக நீங்க பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டீங்க? எல்லா மதத்திற்கும் பொறுத்து பொதுவானவர். இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எல்லாரையும் ஒருங்கிணைத்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்க. அப்ப அவங்க ஏத்துக்க மாட்டாங்களா? பாயும் கிறிஸ்துவர்களும் உங்களை அடிப்பாங்களா?
ஏன் இப்ப பயப்படுறீங்க?
இல்ல, இந்த கோரிக்கை நீங்க வச்சுட்டீங்க, நிச்சயமாக பார்க்கக்கூடிய நேயர்கள் அவர்கள் நண்பர்களுக்கு ப- பரவி அது அடுத்த வருடத்திலிருந்து இது இதை கண்டிப்பா ஏத்துப்பாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இல்ல இதை கேட்கணும், இல்ல இதை கேட்கணும். ஏன்னா உங்களுக்காகவே வாழக்கூடிய கட்சி, அப்ப நீங்க ஏன் நன்றி விசுவாசம் இல்லாதவங்களா? நான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் நன்றி கெட்டவர்கள்னு இவங்க நினைக்கிறாங்கும் போதே எனக்கு அப்படியே நெஞ்சம் பிளந்து என்னுடைய நெஞ்செல்லாம் வலிக்குது எனக்கு.
இல்ல, அது நேயர்களுக்கு புரியும்.
ஆமா, அதனால திமுக மேல உள்ள நீங்க வந்து உங்க பார்வையை மாத்திக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். அங்க வந்து இன்னும் வரக்கூடிய காலத்துல நாம தொடர்ந்து சொல்றோம், அண்ணாதுரையோட சாவுக்கு தவசம் பண்றதுக்கு ஆலயம் என்ன சத்திரமா அப்படின்னு கேட்கிறோம். சத்திரத்தையே அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. தமிழ்நாட்டிலேயே சத்திரம் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு பகுதி நம்ம டெல்டா பகுதி தான். அரசாங்கத்துல சத்திரம் டிபார்ட்மெண்ட்னு ஒரு தாசில்தார் அதுக்குன்னே இருக்காரு. நாங்க அவ்வளவு சத்திரங்கள் நீங்க பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல ஆரம்பிச்சு கோடியக்கரை வரைக்கும் ஊருக்கு ஊர் சத்திரங்கள். அந்த சத்திரங்கள் எல்லாமே ஒழிக்க படுவாவி பயலுக்கு தான் இவனுங்க. மக்கள் போய் தங்கறதுக்கு, அவன் சாமி கும்பிடுறதுக்கு, அவன் ஜாதி காரணம் அவன் ஊர்க்காரனோ கட்டி வச்சதை கூட சுவாகா பண்ண பகாசுரர்கள் இவங்க வந்து அசுரகுலத்தை சார்ந்தவர்கள் இவங்க. ஏன்னா இவங்களே சொல்லியிருக்காங்க, நான் சொல்ல. கோவிந்தாச்சாரியா தமிழ்நாடு பொறுப்பாளராக இருக்கும்போது நாங்கெல்லாம் ராவண பாரம்பரியத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கருணாநிதி சொன்னதுக்கு தான் கோவிந்தாச்சாரியா சொன்னார், பதில் சொன்னார். நீங்க சொல்றது ராவண பாரம்பரியம் இல்லைங்க, ராட்சச பாரம்பரியம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு ராட்சசர்களா தான் நான் இவங்களை பாக்குறேன். இவங்க வந்து அண்ணாதுரையோட இதுக்கு இவங்க அறிவாலயத்துல இவங்க சோறு போடலாம், இல்ல இதுல பெரியார் திடல்ல சோறு போடலாம். இல்ல
இல்ல, அங்க போட்டிருந்தா அந்த குழந்தைகளை அனுமதிச்சிருப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல எங்கேயுமே போட மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, திமுக ட்ரஸ்ட்ல ஆ ராசாவை போனா போதுன்னு ஒரு துணை பொதுச் செயலரா வச்சிருக்காங்க. அவர் பொது தொகுதி கொடுக்கல. அந்த ஆள் என்ன சொல்றான், பெரம்பலூர் எங்க அப்பா வந்து நீலகிரி மேல ரொம்ப காதலா இருந்தாரு அப்படின்னு அண்ணா எவ்வளவு புழுவுறான். அந்த இது வந்து நிஜமா சொல்றீங்க, இதெல்லாம் நம்புவாங்களா அப்படின்னு வேற கேட்டா அவரை அசிங்கப்படுத்திடுச்சு, ரொம்ப அசிங்கமா போச்சுப்பா அப்படிங்கிற கதையா அவரும் அசிங்கப்பட்டாரு. இந்த மாதிரி ஆ ராசாவை பொது தொகுதியில விடமாட்டாங்க. தருதல பிரசன்னா அவனை ஒரு வார்டு கவுன்சிலர் கூட விடமாட்டாங்க. நீங்க அந்த கட்சியிலேயே ஏற்கனவே ஒரு துணை பொதுச் செயலரா இருந்தார் ஒருத்தர், அந்தியூர் செல்வராஜன் ஒருத்தர். அவர் கூட எல்லாரும் மேடையில உட்கார்ந்துருக்கும் போது தனியா கீழே நாற்காலி இல்லாம கீழே உட்கார்ந்துருந்தாரு. அது வந்து ஒரு ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட, ஜாதிய வன்மத்தை கடைபிடிக்கக்கூடிய, ஜாதியத்தை நாளும் அமல்படுத்தக்கூடிய ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க இதுல இன்னொன்னு நம்ம முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த டோப்பா அப்பா போட்டோஷூட் முதல்வர் இருக்கு, அவர் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு நரிக்குறவர்கள் செட்டில்மெண்ட்ல அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் என்ன படம் அந்த ஸ்டூல் சூர்யா அவன் அந்த பையன் என்ன படம், ஜெய்பீம் படம் வந்த போது ஒரு பிள்ளைய பிடிச்சிட்டு வந்து போட்டோ ஷூட்லாம் நடத்தி, ஐயா எங்களோட சோறு சாப்பிட்டாங்க, ஐயா எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு செங்கல்பட்டு ஆவடி எல்லா இடத்துலயும் அந்த பொம்பளை வந்து போட்டோ ஷூட்டுக்கு அந்த அம்மா வந்து இதாச்சு.
ஜெய்பீம் படம் வந்து
அதுக்கப்புறம் அது
முதல்வரே அந்த வீட்டுக்கு போய் புது தட்டு, புது எவர் சில்வர் டம்ளர் எல்லாமே புது செட்டை வச்சு வந்து அதை சாப்பிட்டாரு முதல்வர்.
எல்லாம் ஷூவோட போவாரு. அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே நம்மளாம் வீட்டுக்குள்ள போகும்போது செருப்பை ஊத்திட்டு போவோம். அவரை பொறுத்த வரைக்கும் ஏ நேரா நான் யார் தெரியுமாடா அப்படின்னு ஒரு மன்னர் மனோபாவத்துல இருக்கக்கூடியவர் அந்த வீட்டுக்குள்ளேயும் ஷூவோட தான் போயிருப்பாரு. புது எவர் சில்வர் தட்டு, புது சில்வர் லோட்டா எல்லாமே புதுசா தான் இருக்கும். அவங்க வரப்ப அவங்க வீட்டுல டெய்லியே புதுசு தான் புழங்கியிருக்காங்கன்னா பாருங்களேன். அந்த அம்மா வீட்டுல கடைசியில அவங்க அந்த அம்மாவையே புலம்ப விட்டானுங்க அவனுங்க, எங்களுக்கு பணம் தரேன் நாங்க கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்திச்சு. அந்த அளவுக்கு ஜாதிய மனோபாவம் பிடித்த சீழ்பிடித்த மனோபாவம் கொண்ட கட்சி திமுக கட்சி. சின்ன பிள்ளைங்க, பச்சை பிள்ளைங்க. நான் வந்து பெருமையா நான் வந்து ஒரு சுயம் சேவக்ங்கிறத கௌதமுக்கும் நல்ல ஃப்ரெண்டுங்கிறத சொல்லுவேன். கௌதம் தங்கச்சிக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாகர்கோவில்ல கல்யாணம். நாகர்கோவில்ல இங்க குமரி நாகராஜன் ஒருத்தன் மதுரவாயில இருக்கான். அவன் அண்ணன் குமரி நாராயணன் அங்கதான் இருக்கான். அவன் எம் ஆர் காந்தி ஷாக்காக்கு போனவன் நாகராஜன், கௌதம் அவனும் சமகாலத்தவர்கள். அவங்க அண்ணனை பாக்குறதுக்கு திருநெல்வேலி முருகனும் நானும் போய் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பார்க்க போனோம். யார் யாரையோ பார்க்க போயிட்டு காலையில டிஃபனை சாப்பிட்டு போயிட்டோம். மத்தியானம் வரும்போது கௌதம் சொன்னா, நீங்க கொஞ்சம் இருங்க சாப்பிடலாம். அப்ப ஹெச் ராஜா அண்ணனும் வந்தாரு. ராஜா அண்ணன் சொன்னா, நீங்க குறிப்பா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடாதீங்க, உங்க உறவுக்காரங்கள்லாம் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா. அவன் கிண்டலா சொன்னான். ஆனா ஆத்மார்த்தமா அவனுடைய செயல்பாடை பாருங்க. நாங்க போய் சாப்பிட உட்கார்ந்த உடனே ஒரு பதினஞ்சு இருபது குறவர்கள், இப்ப அந்த கான்செப்ட் கிட்டத்தட்ட போயிடுச்சு, இந்த எச்ச இலையை சாப்பிடுறவங்க நீங்க பார்த்திருப்பீங்க கல்யாணத்துல, அவங்கள எல்லாரையும் வர வச்சு பந்தியில உட்கார வச்சு அவங்களுக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்து நாங்க உட்கார்ந்து சாப்பிடும்போது எங்களோட தான் அவங்களும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. உங்க உறவுக்காரங்கெல்லாம் வராங்கன்னு அது ஒரு ஜாலியா போற போக்குல கௌதம் சொன்னது. ஆனா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு தீண்டாமையை நான் வந்து கடைபிடிக்க மாட்டேன், வாழ்ந்து காண்பிப்பேன் அப்படின்னு ஒரு சுயம் சேவக்.
அதான் சமபந்தி.
அது இதே தான் வந்து இள நாராயணன், மறைந்த இளகணேசனோட அண்ணா, அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்த போது சொன்னேன். அந்த அந்த கட்டத்துல எனக்கு மிக நெருக்கமா இருந்தவர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவர் காலமானார். கல்யாணத்துக்கு போனேப்பா, என்னாலதான் வர முடியல, எப்படி இருந்தது, பாலகிருஷ்ணன்ஜி எப்படி இருக்காருன்னு கேட்டு சொல்லும் போது இதை சொன்ன உடனே, என் தங்கச்சி கல்யாணத்துக்கும் நாங்க எப்படிதான்ப்பா பண்ணோம், கரிகாலன் இருக்கானே அவங்க அம்மா கல்யாணம்னு நினைக்கிறேன், நாங்க எப்படிதான்ப்பா பண்ணோம். இது வந்து தொன்று தொட்டு ஆர் எஸ் எஸ் ஒரு யதார்த்த வாழ்வுல நடக்கக்கூடியது. வீரத்துறவி ராமகோபாலன் கூட நாங்க ஜாம்பவானோடை, இது நம்ம கருப்பு முருகானந்த ஊர் இருக்கு பாருங்க, அந்த ஊருக்கிட்ட நாங்க போயிருந்தோம் ஒரு கல்யாணத்துக்கு. நான் சொல்றது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் முன்னாடி.
அந்த கல்யாணத்துல போய் நான் எனக்கு சோறு அவங்க கலரை உடைச்சு கொடுத்தாங்க. எனக்கு எதுக்குப்பா கலர் கொடுக்குற? உங்களுக்கு கலர்னா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் சைட்ல கலர் கூல் ட்ரிங்க்ஸ்.
சாஃப்ட் ட்ரிங்க் அது கோக்கு பெப்சிங்கிற மாதிரி.
ஆமா, கலர் எனக்கு கலர்லாம் வேணாம்ப்பா, எனக்கு சாப்பாடு போடு, சாப்பிடுவீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் நெகிழ்ந்து போனார் அந்த பொறுப்பாளர். அந்த மாதிரி வாழ்ந்து காண்பிப்பது R S S B J P Hindu முன்னணி, நடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அதைத்தான் இந்த திருநெல்வேலி சம்பவம் காண்பிக்கின்றது.